வேலும் மயிலும் துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி கின்றேனே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தாய்மை உள்ளமும் மெல்லிய இடையினையும் வெண்மையான பற்களையும் கருமையான கூந்தலையும் சிவந்த இதழ்களையும் உடைய வீரம் மிக்க வேடர் குல திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகும் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்துமுளை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனைமரம் போல் நீண்ட துதிக்கையும் அலங்காரத் துணியை அணிந்துள்ள முகம், இரண்டு கபால மத நீரையும் வெண்ணிறமாக இருக்கும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கின் ஆணியை தெறிக்க செய்த வேலே. பழுத்த முதுல் தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஞானம் கனிந்த பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச்சங்க பலகையில் தலைவனாக அமர்ந்திருக்கும் ஒப்பற்ற பாக்கள் இயற்றும் நக்கீரனுடைய இசைக்கு திருவுள்ளம் உருகி அவர் அடைபட்டிருந்த குகையை இடித்து அவரை காத்த வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிலத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பேய்கள் பசி கொண்டு மெலிந்து அழுது புலம்பி எங்கள் பசி தாங்க முடியவில்லையே என முறையிடுதலை அறவே நீக்கி அவைகளுக்கு அசுரர்களின் சதைகளையும் இரத்தத்தையும் உணவாக அளிக்கும் வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கு மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கு நரர்தமக்கு குறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் ஆகியவர்களுக்கு நேரிடும் துன்பத்தையும் அதற்கு காரணமான பூர்வகர்ம வினைகளையும் தாக்கி அழிக்கும் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உரத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஒளிவிடும் சூரியன், குளிர்ந்த கிரணங்களை வீசும் சந்திரன், கடல் பொங்கி உலகத்தை அழிக்காதபடி அதனை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுகாக்கினி ஆகிய மூன்றும் ஓளிந்து கொள்ளும்படி பேரொளியை வீசும் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தன்னை வணங்கும் அடியார்களுக்கு யாராவது துன்பம் இழைக்க மனதளவில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த பகைவரது குலத்தையே வேருடன் அழித்துவிடும். அடியவர்களுக்கு ஒப்பற்ற பெருந்துணையாகி அருள் பாலிக்கும் வேலே. சோழர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகனது திருவடியை புகழ்ந்து போற்றும் திருப்புகழ் பாக்களை பாடும் அடியவர்களை நெருங்கி வரும் பகையை வேருடன் அறுக்க உக்கிரமாக கிளம்பும் தர்மத்தை நிலை பெற செய்யும் வேலே. தரிக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்திரை கடற்குனிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. செருக்குடன் ஆரவாரத்துடன் அடியார்களின் உயிரைக் கவர யமன் வந்தால் எருக்கம் பூ மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய சிவபெருமானின் பேராற்றல் மிக்க திருவடிக்கும் ஒப்பாக நின்று உதவும் வேலே. தலத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பினுட வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தமது ஆட்சியில் உள்ள சிவக்கணக்கூட்டம் தன்னை வழிபடும் போது ஆனந்த அமுதம் அளிக்க தாமரை மலருக்கு ஒப்பான திருக்கையின் விரல்களினால் வருக என அழைக்கும் போதெல்லாம் அப்பரமன் ஏந்தியுள்ள வேலாயுதமும் உடன் வளைந்து அடியாரின் ஞான பசியை போக்கும் குகன் வேலே. தரித்து வழி நடக்கும் எனது இனத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துணையின்றி தன்னன் தனியாய் செல்லும் எனக்கு இடப்புறமும் வலது புறமும் முன்னும் பின்னுமாக இரண்டு பக்கங்களிலும் அருகாமையில் நின்று பகல் இரவு காலத்திலும் துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகன் வேலே. சலத்துவரும் அரக்கருடல் கூழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்ததோடே எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பில் பல தகாத உணவு உண்டு கொழுத்து பெருத்திருக்கின்ற குடல்களை சிவத்த பூ மாலை போல தன் உச்சியில் பிரியத்துடன் சூடிக்கொள்ளும் குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. அலைகள் வீசும் கடலை உடைத்து ஓடும் நீரை ஒரு நொடியில் முழுவதும் குடித்து அந்த உடைப்பை அடைத்து வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அசுரர்களின் இரத்தத்தை நிரப்பி விளையாடி நிற்கும் குகன் வேலே. திசைக்கிரியே முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகள் அனைத்தும் சிறகுகளுடன் பறந்து உலகோருக்கு கேடு விளைவித்து வந்தன. இதை அறிந்த தேவர்களில் முதன்மை வாய்ந்த இந்திரன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை அறுத்து எறிந்தான். மலைகளுக்கு இறக்கைகள் மீண்டும் முளைத்தது என்று பார்ப்போர்கள் அஞ்சுமாறு அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடி அடியார்களை காக்கும் குகன் வேலே. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. சினம் கொண்டு அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் எண்ணற்ற அறுக்கப்பட்ட தலைகளை பார்த்த அசுரர்கள், நாம் எப்படி எல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்து விட்டோமே என்று வருந்தி தமக்கு தாமே சிரித்துக் கொண்டு பற்களை நர நர என் கடித்து கண்களை உருட்டி வரும் அசுரர்களை வாய்விட்டு அலறும்படி தாக்கும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணிகையில் ஞான சூரியனாகக் காட்சி தரும் குறிஞ்சிக் கிழவனும் எனது உள்ளத்தில் உறைபவனும் கருணை கொண்ட ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனும் மயிலை வாகனமாகக் கொண்ட குகப்பெருமானின் சக்தியாகிய வேலே.